வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். தைப்பூச விரதம் பற்றிய பதிவுகள். இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் தொடங்கும் முறை, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். தைப்பூச விரதம் உலகெங்கிலும் பக்தர்கள் கொண்டாட தமிழ் கடவுளான முருகனை கொண்டாடும் தைப்பூசம் இந்த வருடம் பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி அமைகிறது. இதையொட்டி முருகப்பெருமானின் அருளை பெற கடைபிடிக்க வேண்டிய இருபத்தி ஓரு நாள் விரத முறை பற்றியும் அதன் சிறப்புகள் பற்றியும் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடம் தைப்பூச திருவிழா பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வருகிறது. தமிழகம் மட்டுமின்றி சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளிலும் தைப்பூச விழா விமர்சையாக கொண்டாடப்படும். தைப்பூசத்தை ஒட்டி முருகப்பெருமானுக்கு விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. பொதுவாக முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் கடைபிடிப்பதால் பல நன்மைகளை பெறலாம் என்பது நம்பிக்கை. ஒளிமயமான வாழ்க்கை வேண்டும் என விரும்பும் பக்தர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் முருகன் நாம் வேண்டியதை அருள் புரிவார். குரு பகவானின் ஆதிக்கத்தால் நாம் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் தொடங்கும் முறை. முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழன் கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றிற்கு விரதம் தொடங்கிட தனித்தனி நாட்கள் உண்டு. உதாரணமாக திருமணத்திற்காக விரதம் கடைபிடிப்போர் ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை தொடங்கலாம். திதி நாள் கணக்கு வைத்து விரதம் தொடங்க நினைக்கும் பக்தர்கள் சஷ்டி திதியில் ஆரம்பிப்பது சிறப்பு. கார்த்திகை நட்சத்திரத்தன்றும் விரதம் தொடங்கலாம். முருகப்பெருமானுக்கு விசேஷமான எந்த நாளிலும் நீங்கள் விரதம் தொடங்கலாம். இருபத்தி ஓரு நாட்கள் முருகனுக்கு விரத முறை. விரதம் தொடங்கும் நாளில் வீட்டில் அருகே உள்ள முருகர் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு கையில் காப்பு கட்டி கொள்ளவும். வீட்டில் முருகன் படத்திற்கு சந்தனம், குங்குமம் வைத்து அரளிப்பூ, மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மல்லிகைப்பூ கொண்டு அர்ச்சனை செய்யவும். முருகனுக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சிய பாலில் தேன் கலந்து வைக்கவும். வழிபாடு முடிந்த பிறகு நீங்கள் இதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளவும். இருபத்தி ஓரு நாட்களும் பட்டினியாக இருந்து விரதம் கடைபிடிப்பது சிரமமான காரியம். எனவே தினமும் ஒருவேளை பட்டினியாக இருங்கள். அசைவ உணவுகளை விரத நாட்களில் கட்டாயம் தவிர்த்து விடுங்கள். காலை மாலை என இரண்டு நேரங்களும் குளிக்க வேண்டும். காலையில் முருகர் படம் முன்பு அமர்ந்து என்ன தேவைக்காக விரதம் இருக்கிறீர்களோ அதை வேண்டிக் கொள்ளவும். மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அப்போது தொழில் வளர்ச்சிக்காக விரதம் இருந்தால் வேல் மாறாமல் படிக்கவும். இந்த இருபத்தி ஓரு நாட்களிலும் உங்கள் மனதை பக்குவப்படுத்தி விரதம் கடைபிடிப்பதால் முருகப்பெருமானின் அருளை பெற்று மன நிம்மதியோடு வாழலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.